ஹாய், இன்னைக்கு நம்ம வந்து இப்போ பத்து இருபது நாளாவே கேரளா டிஃபன் லஞ்ச் ரெண்டுமே மாறி மாறி நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா ஒரு கிறிஸ்பி தோசை ஒன்று ரெடி பண்ணி அதுக்கு ஆப்டா ஒரு சம்மந்தி. சரியா? ஃபர்ஸ்ட் வந்து
சம்மந்தினா சிலவங்களுக்கு தெரியாது.
இல்ல இல்ல நமக்கு தான் சம்மந்தினா தெரியாது. கேரளாக்காரங்க துவையில கூட அவங்க சம்மந்தின்னு தான் சொல்லுவாங்க. ஓகே சரியாப்பா? துவையல் தான் நம்ம ஊர் துவையல், அவங்க சம்மந்தின்னு சொல்லுவாங்க. அதான் எப்படி என்ன சம்மந்தி செய்ய போறோம்னு பார்ப்போமா? அதுக்கு ஒன்றும் இல்லை, இது வந்து பப்பட வறுத்த எண்ணெய் தான். ஓகேயா? இருக்கட்டு. இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னா கொஞ்சமாக தேங்காய் லைட்டாக தான் வறுக்கணும். அது நல்லா டீப் ஃப்ரைலாம் பண்ணாதான் லைட்டாக.
ம்.
உள்ளி ஒரு பத்துக்கான சின்ன உள்ளி, கருவேப்பிலை, நம்ம இதில் வந்து அடிஷ்னலாக இனி வேறு ஆட் பண்ணது வந்து மிளகு பொடி ஆட் பண்ணணும். நான் லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம மிளகு பொடி ஆட் பண்ணிடலாம். எரிப்பு காரத்துக்கு தகுந்து வத்தல் பொடி. வேறு இதில் ஒன்றுமே ஆட் பண்ணாண்டாம்.
ம்.
கூட அரைக்கும் போது இனி உப்பு மட்டும் லைட்டாக போட்டால் போதும். அதே மாதிரி தாளிக்காண்டாம், இந்த ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றி தாளிக்காண்டாம், துவையல் மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டா போதும். இது லைட்டாக அந்த மிளகாத்தூளுக்குள்ள பச்சை மணம் போகணும், அவ்வளோதான் இதில் வேலை.
ம்.
இனி வந்து இந்த கிறிஸ்பி தோசை எப்படி ரெடி பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு எடுக்கணும்.
ம்.
நான் பொடிசாக கியூப் கியூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி முதல்ல இதை அரைச்சிக்கிட்டு அடுத்தால மாவெல்லாம் ஆட் பண்ணலாம். ரொம்ப நைஸாக அரைக்கல, ஒன்று ரெண்டு அரைச்சிருக்கேன். சரியா? இதுக்கு கூட ஒரு கப்பு பச்சரிசி மாவு,
ம்.
ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு கால் கப்பு ரவை. ஒரே ஒரு மிளகு வத்தல் இது கூட ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் தயிரும் ஆட் பண்ணணும். நம்ம இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு ஆட் பண்ணணும். இது கூட உப்பு ஆட் பண்ணிடுறேன்னா சரியா?
ம்.
ரெண்டு ஒரு சின்ன துண்டு போல இஞ்சி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு அரைச்சிட்டு நம்ம பார்ப்போம்னா தயிர் ஆட் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல தயிர் ஆட் பண்ணிட வேண்டியதான்.
ம்.
இல்லைன்னா ரவை நம்ம கால் கப் எடுத்தோம்ல, அந்த கால் கப்பை நம்ம ஆட் பண்ணாலும் போதும்.
ம்.
நம்ம அதில் தண்ணி ஆட் பண்ண எதுவுமே செய்யாண்டாம். சரியா?
ம்.
ஏன்னா பச்சரிசி மாவு மட்டும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணால் கஷ்டமா இருக்கும், கட்டி கட்டியாக விடும். இப்படி நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா நீட் ஆயிரும். ஓகே, தோசைமா சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு.
ம்.
ஓகே, இது இப்படி இருந்து அடுத்து நம்ம ஒரு துவையல் அரைச்சிருவோம்னா
ம்.
தண்ணி ஒன்றுமே நான் ஊற்றலை.
ம்.
ஆனால் தண்ணி வந்து நம்ம மிக்சி கழுவுன கழுவி உடனே எடுத்ததுனால லைட்டாக அதில் தண்ணி இருக்கும், அந்த தண்ணி மட்டும்தான். இதெல்லாம் அம்மியில் அரைக்கணும்.
ம். நல்லா இருக்கு.
வாரேன். தண்ணி ஒன்றுமே சேர்க்காண்டாம்.
ம்.
சரியா? இனி நம்ம தோசை சுட்டதை பார்த்துருவோமா? சுட்டுருவோமா?
மீடியம் டு ஹையில் வச்சு வேக வைப்போம். சரி, எப்படியும் ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போதான் இல்லை இல்லை கிறிஸ்பியாக வரணும்னா நம்ம அப்படி செய்தால் தான் முடியும்.
ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆகும், அஞ்சு நிமிஷம்.
உடனே எடுத்து மாற்ற முடியாது. கொஞ்சம் பச்சரிசி எல்லாம் வந்த வத்தல் எல்லாம் வேகணும்ல,
கலர் ரெட்டிஷ் அந்த வத்தல்லாம் தெரியுது.
அதுதான் இதுக்கு அழகு. ரெண்டாவது பச்சரிசி மாவுக்கெல்லாம் ஒரு டேஸ்ட் கிடையாது மாவுக்கு.
ம்.
அதனால இது போட்டு அரைக்கும் போது இது கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும்.
கண்டிப்பா.
இதுக்காக தான் மாற்றி போட்டும் சுடலாம், மாற்றி போடாமலும் எடுக்கலாம். பிளேட் எடுத்து இது எல்லாம் ஃபுல்லாகவே நல்லா வெந்துட்டுருங்க பார்த்தீங்களா?
ம். சூப்பராக.
இதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக எப்படி ஒரு முருகல் தோசை சுட்டு சாப்பிடலாம்.
ம்.
ஃபுல் ஃப்ளேமில் வச்சா நடுவில் வேகிறதுக்கு டைம் எடுக்கும், சைடில் உள்ளதெல்லாம் நல்லா வெந்துடும். இது மீடியம் டு ஹையில் வச்சோன்னா அது ஸ்லோவாகவும் குக் ஆகும்,
ம்.
ஒட்டை எடுக்க ஒன்றுமே செய்யாது. சூப்பராக கிறிஸ்பினஸ், அது சவுண்டு கேட்கும். ஏன்னா இது ஏன் கிறிஸ்பியாக வரும்னா நம்ம இது கூட உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம், கண்டிப்பாக அதுக்கு ஒரு கிறிஸ்பினஸ் உண்டு.
கண்டிப்பா. ஆ.
ஓகே, அதனால தான் இந்த தோசை வந்து ஒரு முருகல் தோசை தான், பச்சரிசி மாவு வச்சு செய்யக்கூடிய ஒரு முருகல் தோசை. வச்சிருவோம். துவையல் இது பாருங்க, இது அப்படி கட் பண்ணாலே அப்படி வந்துடும். ஒரு சிம்பிளான ஒரு இன்ஸ்டண்டா எப்படி முருகல் தோசை நம்ம ரெடி பண்ணி சாப்பிடலாம். இது வந்து கேரளா ரெசிபி தான். டேஸ்டான இதுல வந்து காய்கள் முதல் சேர்ந்துருக்கு, உருளைக்கிழங்கு, பச்சரிசி, ரவை எல்லாமே நம்ம உடம்பு நல்ல ஆகாரங்கள் தான் சேர்ந்துருக்கு. கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.